என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் இரண்டால் நான் தமிழ் அண்ட யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பண்ணிப்பார் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறவாரின் வரலாறு இது இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாளை அருந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போன்ற யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது

எனினும் இன்னும் எமது ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைப்பாக உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொன்னூற்றி எட்டு விதமானோர் பார்வையிட்டு வருவீங்க உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க மேலும் டெல் பட்டனை அழுத்தி என்னை உற்சாகப்படுத்தி தேங்க் யூ எவ்ரிபொடி முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும்னு முதலாவதாக கிருப்பானத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரவேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்லுகிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது இரண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவார்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை சொல்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஷ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்பின அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஷ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிரண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கரேனே மீ அப்பே அப்பே ரட்டதி என்ன மீ வரதி ஆர்க்கே கவதாவத் கவதாத் மம கிவ்வா රුවටිකාක් බඳල දෙනවාන හෞුරුද නමය හෞුරුදු අට දරුව බැඳල දෙෙනවාන ඒක අපි වන්න ආගමක් තියෙනවාන ඒ ආගමින් ඒගොල බැඳල දෙනවාන ඒ බරදිගේ මංකිවවා ඒ අප අමගේ ආකමෙන්ට පුුවන් බදධක්මෙන්ට පුළුවන් ටන් ට ලුව ඉස්ලාමෙන්ට පුළුවන් හදා ළමය බදල දෙවානක් ඒ බරදි කියල මම කිවවා අනිතක ඒගොල්න ද මේක අපේ මේ තින ඒකරට අප දැන් අපි දමල මනිසු අපි හෞරුතික ුත්්තව ආ දරෙන රට වෙච නිස් අපි කියවා රට එකරට වඩෝන එතකොට සමාරජා ස සම රු කටිය කියනුවන මේ රට ඇතුළේ වෙනවෙන වඒකලට නීදය තියෙන්නවනකිර එක සම්පූර්ණ පැරදිී මම කවදාවත් ඉස්ලාමිය ආකමගෙන කිසි බරදක් කතා කර නෑ. හබයි ළමයිව හිතල බලන්න ඔයාලා දරුව හෞරුදු නමේ හුරුදු අට ය ඔොයි පවු් මිනිසු.ඒ පොයින්ට පොඩ දැඩ බෑ මේ මගේ කතව මගේ ල ද බ වරමටසේදන්න. ඉවරණට පසෙදඩ මග වෙලා කණඩබෑ. කරිද එතකොට එතකොට මේ සම්ර්ර රදදි මේකල් නාකම න නිසා කාර ෙර රට අප ට අපින. ගරු මෝලාසුන සභාපතිතුමයනී තුමනි මෙම ගරු පාර්ලිමේතුරු මන්ද්‍රීතුමා ඔ ඊය කියප්පු කතාව නැවත්තත් කියලා පිස්තුල්ලා මන්දිරිතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කරුණවා කර ඉඩ දෙන්ඩේපා ඩිගිටල් කරණයේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්නඩ එපා කලා බතා ගෞරෙන් කිල්ලා සිටිනවා මේකත් මෙතුමාට කිය ගැමති ඔහුොල්ොටද ඔවබොල දන්න. මේ ඒගොල්ලන්ගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාලු මාකට අද මිනිස්සුමේ කොල්ල. අපි කවතාත් මකිව්වා පන්සල කඩන්ඩ බෑ ජාපනයට ඉතුර ක් නොට ඉ තුර ප ක් නට පන්සල න ම කිවවා පන්සල කලඩබෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයිඩ බෑ කියලා හැබැයි මෙත්තුමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ියට අපේ රට ලජා වෙන් න් ර මතර රනු ට යන ඒ ඒ ෙන ර න න්ත න ේ. හ අහිද දැර ද හුද අට හෞුද න බලාාව හිත තු ව මිතුම ගේ ස පුර මහ ල වු ම රල බදදින බරදි ඔබ නවේ හිස් ල්ල යාගේ අම ත දන්නන්වා ය ඔලිව කු නැ කිය සිංහල ම යෙනෙ ිස් ල්ලා ගන ඔල්ලව නෑ. හි ඔොලුවේක තියන එක හෙස් ොල් ග මන් කියලා පොයි දවා යිට ම් කාරට ත යි ස්පල්ලා මන්ත්‍රරතුමා ගෙන කිය සියලුවම කතාව හැන්සටවයින් පා දම ලෙ තා ගෞර නයද සිටන අතර දිගින් ඩිගටම අනිත් තන්ත්‍රවරුන්ගේ වර ප්‍රසාදය කඩවිදි විදියටමතුමා කතාකොරොත් ඒ නවකතාව නොත්තල්ලෙ ල්ලා සිටනවා. ඔොඳතුම විෂේයට අදාලව කතා කරන්න . මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් රට ඉන්න මනි සුට හෞර නම හෞරු ට බා බැත බෑ ඒ රදි ඒක ප්‍රා ර ත් බරදි මගේ උත් බරදි ැටිකි ත් බරදදි ෝම හෙට ද යන ොට ත ලට ේ දරුව. ඉිල්ලා හෞුද නමේ බාාව එකනෙකට පැතර දීලා හෙත උදේ වෙනකට ට පන්සල ර ට රදි කියන්නක ඒක සම්පර්ම පරදි. ඒක කවුරුන් මෙයා නවේ මම මරල දැත් සගාන්ම මගේ ගෙරට ට බෝ ැමුත් බරදිීන රදි ඒකමක් ඒකින් ඉවරකරනවා. මම අපි බලමු එද්දා සමසය අසුතුනේ ආර්තුලා න් ති ටා මන්ඩේ ප ගොලඩේ ඉනක් කලවර රවායිද. අපපෝදන හල ලෙර ර්තතු ති තුොනුර මන්ඩ ලෙද එංගොලුියේ ඉනම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளம் தான் ஒரு பேர்னவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்லணும் பாவம் ஆகும் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் என்று ஒரு ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் கோஹோ கோ ஹோம் கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டியிருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது இரண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கு தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி என்று நடந்தது இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டி அடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி கேடி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போக ஒரு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏ கேடியினுடைய கட்சிக்கு விழுமாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாலி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் புது புதுமாத்தளன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை என பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு ப்ளேக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூ அண்ட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம்கூட ஜூ அண்ட் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஓன்லைன் சூ சூன் இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை யூ அன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனில் முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூ அண்ட் ஹியூமன் ரைட்ஸில் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு வெழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்துவிட்டு பிறகு அதே போன்று தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னோடையதை சொல்கிறேன் நான் பல உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு என்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெய்திஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வை

ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் தெளிவாக சிங்களத்திலே பேர் ஏகித்தான் ස්ුල්ලගේ අම හරයට නමක ධර්දීමවා හස් පුල්ලා ඒකැනේ ඒ ඔොලුුව හෙස්කීල් හතියන්න ඒක සිංහලි නම ධාර්තියන කටඩානට. ගරු ගරු මන්ත්‍රීතුමනනි ස දාර මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනානු කුලගෙන යුතුයි මගේ මගේ අයිතිවාස්ක තියනෙනවා මගේ නම සතන් කල හිස් පුල ද හ න වෙන පන්ත්‍රී රුන්ට අපහසයක් නවානන්ගල ඔබේ කතාව නවත්න්න සිදන මට කොජලලාතියනද. වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනවා අනං මේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිස කෙ ඔබතුමා විරායට සාගවෙන්න එතකොට කා විනාඩ යිති න්න පිඩෝ ිීලිය කියන්නේෆිඩෝෆිලිය කියන්නේ ඔබතුමමායි කාලය තව විනාඩිය අයි. මගේ බලාවර පට දීර යන වර්ද කරන්නබවා. ිඩෝ ිලිය කියන්න ිඩෝෆිලිය කියන්නේ පොඩිලමයි එක සෙස් කරන්න ලෙඩක්තම ෆිඩෝෆිලිය එතකොඩට පොඩිදරුව අපි දැලලා ඒත්ක සෙක්රටන කියලා හිතනවානන් ඒක ෆිඩෝෆිලිය. ඒතුමට සයිකෝද නැත්තන් ඒක බරදි කියලා කියපුට ම පිසක්ට කියලා මෙක් ජනතාවටහනවා ඒක ඒ අමතරමන් මට කියන කැති මත අපය ගවරන්න මට ඔන්න වෙලා ඔගොලො ලාවාර මට කතාගන්න කිසිවට ක ෝමනාවන්න ඇේ මගේ මගේ බලාව දෙන්න කියලා දව ඩයි කොපිෂන යිස්කෝපිෂන් කිය ලා . ට ර නැතු ෙම ට ම ර ල. හරිද පි ට. න ම . நாங்கள் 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 யார் தமிழர் தமிழர் இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக என்று சொன்ன நான் நான் செய்யவில்லை செய்யவில்லை குலை யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் சின்ன இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க பொண்ணான கையை அந்த தட்டிடுங்க அவங்களுக்கு அஞ்சு பத்து அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க